वीर प्रतिबल योधवन बल सैन्य वीरव्रत वत्सलय प्रद धर्म पालक लोकनायक श्रेष्ठ नायक देव देवा वीर पुरुष मोक्षकर्ता रक्षक असुर ध्वंसकर वीर वीर प्रतिबल योधवन।
Desha bhaktha bharatham சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். அதாவது ஒரு மனிதனுக்காக இருக்கட்டும், ஒரு நாட்டுக்காக இருக்கட்டும், கஷ்டம்னு வரும்போது தான் தெரியும் யார் நம்மளுக்கு உதவி செய்வாங்க, யார் நம்மளுக்கு துரோகம் பண்ணுவாங்க அப்படின்னு. அதாவது நல்லவர் கெட்டவர் அப்படிங்கிறது நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது தான் தெரியுது. அப்படி நம்மளுக்கு ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது எதிரிகள் நிறையா பேர் கண்ணுக்கு தெரிஞ்சிருவாங்க. இத்தனை நாள் நம்ம நம்ம நினச்சிட்டு இருந்த எத்தனை எதிரிகள் நினச்சிட்டு இருந்தோம்? பாகிஸ்தான் தான் மிகப்பெரிய எதிரி, அவன் ஒரு பயங்கரவாதி தீவிரவாதி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பொருளாதார ரீதியாக சைனா நம்மளுக்கு ஆகாது. பங்களாதேஷ் இப்போ மீண்டும் ஒரு எதிரி நாடாக உருவாகி எடுத்திருக்குது. அதே போல் துருக்கி துருக்கி மிகப்பெரிய எதிரி நாடாக நம்மளுக்கு கண்ணு முன்னாடி வந்து நின்றுருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், கிட்டத்தட்ட ஆறுநூறு எழுநூறு ட்ரோன்களை நம்ம பாகிஸ்தானை அடிக்க போகிறோன்னு தெரிஞ்ச அடுத்த நேரத்திலேயே தன்னுடைய இராணுவ விமானத்தில் கொண்டு வந்து பாகிஸ்தானுக்கு வாரி வழங்கியிருக்காங்க துருக்கி. அப்படி வாரி வழங்கினாலும் பரவாயில்ல, ஆல்ரெடி பார்த்தா அங்கே இருக்கிற பாகிஸ்தானிய பயங்கரவாதிகளுக்கு, அதாவது தீ இராணுவத்தில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளுக்கு அதை எப்படி நம்ம கையாளணும் அப்படிங்கிற விஷயம் சுத்தமாக தெரியாது. அதுக்கும் பாரு துருக்கி வந்து கூட இருந்து துணையாக இருந்து வேலை செஞ்சுருக்காங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க இராணுவ துருப்புக்களவே பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய இடத்துல ஊடுருவ விட்டுருக்காங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த ட்ரோன்களை பறக்க விடக்கூடிய தன்மை பாகிஸ்தான் இராணுவத்திடம் கிடையாது. அதுலேயும் ஒரு ரெண்டு பேரை நம்ம போட்டு தள்ளியிருக்கோம். அது ரெண்டாவது பிரச்சனை. இப்போது இந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, பைகாட் துருக்கி அஜர்பைசான் ஒரு மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு மக்களே, மிகப்பெரிய அளவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இதனால இந்திய அரசு முன் வர்றதுக்கு முன்னாடியே ஆப்பிள் இறக்குமதி செஞ்சிட்டு இருந்த நம்ம நாட்டை சார்ந்தவர்கள் ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, இனிமேல் நாங்கள் துருக்கி கூட எந்த இறக்குமதியும் வைத்து கொள்ளப் போவதில்லை. அடுத்ததாக நம்ம கிட்டத்தட்ட மூன்று நான்கு லட்சம் பேர் வந்து வருடத்திற்கு அங்கே டூரிசம் போயிட்டு இருந்தாங்க. துருக்கி அஜர்பைஜான் அப்படிங்கிற பகுதிகளுக்கு நம்ம போயிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த சுற்றுலா பயணிகள் வாண்டடாக அவங்களே வந்து முன் வந்து நாம் போட்ட டிக்கெட்டை, ஏற்கனவே போட்டிருந்த டிக்கெட்டை முன் வந்து எங்களுக்கு பணம் போனாலும் பரவாயில்ல, நம்ம நாட்டுக்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு நாட்டுக்கு நாங்கள் ஒரு சுற்றுலா பயணியாக போக விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட டிக்கெட்ஸ் வந்து ரிட்டர்ன் ஆகிருக்கு மக்களே. அதாவது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா நம்ம அதிக அளவில் அங்கேருந்து இன்னொரு விஷயத்தை இறக்குமதி பண்ணுறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த டைல்ஸு, மார்பிள்ஸு, இந்த மாதிரி கற்களை வந்து அங்கேருந்து நம்ம இறக்குமதி பண்ணுறோம். அதனுடைய சங்கம், அந்த சங்கம் வந்து அதாவது இந்திய அளவில் இருக்கக்கூடிய சங்கம் வந்து ஒரு மிகப்பெரிய அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதனால பல மில்லியன் டாலர் வந்து துருக்கிக்கு லாஸ் ஆக போகக்கூடியது மக்களே. நாங்கள் இனிமேல் நாங்கள் இனிமேல் துருக்கியிலிருந்து எந்தவித டைல்ஸ் மற்றும் எந்த கற்களையும் நாங்கள் இறக்குமதி செய்ய போகிறதில்ல அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அதே போல் நம்ம இந்திய அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய கட்டுப்பாடுகளை விதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ துருக்கி அரசு மேலே. ஏன்னா அவன் ஒரு துரோகி, எதிரிங்கிறத விட துரோகி. நாம் வந்து அங்கே நிலநடுக்கம் நடந்தப்போ ஆப்ரேஷன் தோஸ்துன்னு சொல்லி நம்முடைய இராணுவ விமானங்களை கொண்டு போய் அங்கே நிறுத்தி அவங்களுக்கு தேவைங்கிற பால் பவுடர்லேருந்து அங்கே கஷ்டப்பட்டு இடிபாடுகளில் சிக்கிட்டு இருந்த நபர்களை நம்ம இராணுவம் போய் அங்கே போய் மீட்டெடுத்தாங்க. ரோபோட்டிக் நாயிலேருந்து எல்லாமே அவ்வளோ தூரம் நம்ம இந்தியா வந்து ஆப்ரேஷன் தோஸ்து மூலம் அவ்வளோ தூரம் பண்ணியிருந்தாங்க. நன்றி கெட்டவன், நன்றி கெட்டவன், என்றைக்குமே முதுகுல குத்துறவன் மட்டும்தான் நன்றி கெட்டவன். நன்றி கெட்டவன்ற விட இவன் மிகப்பெரிய துரோகி. அதை விட நம்ம வெளியில் இருக்கிற துரோகியை விட இப்போ உள்ளே இருக்கிற துரோகி மிகப்பெரிய துரோகிகளாக நிறைய, அதாவது புல்லுருவிகள். நம்ம நாட்டுக்குள்ளேயே இருந்துட்டு நம்ம நம்ம உணவை தின்னுட்டு நம்ம தண்ணியை குடிச்சிட்டு நம்ம எல்லாத்துக்கூடயும் கஷ்டம் நஷ்டம் அப்படி இப்படி நம்ம கூட இருந்துட்டு ஒரு சில விசமிகள் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அதாவது அதில் மக்களே, இப்போ இந்திய இராணுவமும் இந்திய அரசாங்கமும் இப்போது ஒரு மிகப்பெரிய கைதெல்லாம் நட கைது நடவடிக்கைலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஜோதி மல்கோத்ரா, அவங்க வந்து ஹரியானா மாநிலத்தை சார்ந்தவங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா டிராவல் வித் ஜோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபர். அவங்க கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் பக்கம் வியூவர்ஸ் இருக்காங்க அவங்களுக்கு. பட் இந்த வியூவர்ஸ்க்காக பண்ணாங்களா இல்லை இந்தியன், உண்மையை சொல்ல போனால் அது இந்தியன் நாட்டுக்கு எதிராக தான் பண்ணியிருக்காங்க. தாக்குதல் நடைபெறக்கூடிய சில மாதங்களுக்கு முன்பு, அதாவது ஜனவரி மாதம் எங்கே தாக்குதல் நடந்துச்சு? பகல்காமில். அந்த பகல்காமுக்கு இவங்க போயிருக்காங்க. இவங்க போனது மட்டும் இல்லாமல் அங்கே போய் ஒரு சில நா வாரங்களில் வந்து பாகிஸ்தானுக்கு பயணம் போயிருக்காங்க.
அங்கே போய் நம்மளுடைய ஒரு சில உளவு தகவல்லாம் அங்கே வந்து ஷேர் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. நம்மளுக்கு இன்னும் உண்மையான தகவல் எதுவும் வரல. அவங்கள கைது பண்ணியிருக்காங்க, விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. விசாரணைக்கு அப்புறம்தான் வந்து அவங்க எந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அங்கே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரியும். மக்களே, ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க. நான் நேற்று போட்டிருந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்திய நாடு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இங்கே இஸ்லாமியரும் சரி, கிறிஸ்தவரும் சரி, ஒரு ஹிந்துவும் சரி சகோதரனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதையை தாண்டி இந்த மாதிரி புல்லுருவிகள் பண்ணுறது தான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே. அடுத்தது மக்களே, ஒரு வெற்றி செய்தி தான். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இரண்டாயிரத்தி ஒன்றில் நம்ம இந்தியாவில் சிஆர்பிஎஃப் ராம்பூர் பகுதியில் தாக்குதல் நடத்தின ஒரு பயங்கரவாதி. அதே போல் இரண்டாயிரத்தி அஞ்சில் இந்தியன் இன்ஸ்டியூட் அப்படிங்கிற இடத்துல, அது பெங்களூரில் இருக்குது, அங்கேயும் தாக்குதல் நடத்த மூளையாக செயல்பட்டு தாக்குதல் நடத்திய ஒரு தீவிரவாதி. முக்கியமாக இரண்டாயிரத்தி ஆறில் இரண்டாயிரத்தி ஆறில் ஆர்எஸ்எஸ்னுடைய, அதாவது ராஷ்டிரிய சுயம் சேவா சங்கத்தினுடைய தலைமை அலுவலகம் நாக்பூரில் இருக்குது. அந்த தலைமை அலுவலகத்தின் மீது தாக்குதல் நடத்திய பயங்கரவாதி. இவன் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ரசூல் நிசமானி என்ற அபு சயுல் லா அபு சயுல்லா. ஏன்னா இவங்க பேர்லாம் கொஞ்சம் வாயில் டக்குன்னு வராது, அதனால் கொஞ்சம் அப்படி தான் சொல்ல வேண்டியது இருக்குது. இந்த தீவிரவாதியை பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சிந்து பகுதியில் ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட்லேருந்து வெளியே வந்திருக்கான் அவன். அப்போ அடையாளம் தெரியாத யாரோ ஒரு நபர், யாரும் தெரில, யாரோ போட்டு தள்ளிட்டாங்க. இவ்வளவு பயங்கரவாத அநியாய அக்கிரம செய்தல் செய்த இந்த பயங்கரவாதியை கொன்னவருக்கு நாம் ஒரு ராயல் சல்யூட் கொடுத்துருவோம். மக்களே, ஒரு விஷயம் சொல்லிடுறேன், அதர்மத்தை அழிக்க அதர்மத்தை அழிக்க ஏதோ ஒரு வழி வகையில் எங்கேயோ ஒரு ஒருவன் அந்த அதர்மத்தை அழிக்க இருந்து கொண்டே இருப்பான், அழித்து கொண்டே இருப்பான். பாரத் மாதாக்கு ஜெய்ஹிந்த்.